Hi, this is Hema. Welcome back to Saaral Kitchen. நான் உங்கள் ஹேமா படப்பையிலேருந்து. ஸோ இந்த வீடியோ என் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு வீரட்டேஸ்வரர் சிவன் கோயில் வீடியோவோட திருவிழா நடந்தது. ஸோ லாஸ்ட் வீக் தான் எங்கள் ஏரியாவில் வந்து திருவிழா நடந்துச்சு இந்த கோயிலுக்கு. ஸோ அந்த வீடியோ தான் இது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கோயில் வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் படப்பைக்கு பக்கத்தில் இருக்கீங்கன்னா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். புதுசாக கட்டி இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க February 10 தான். ஸோ அந்த கோயிலுக்கு இப்போ லாஸ்ட் வீக் வந்து திருவிழாவும் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் இந்த படப்பைக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. 3வது வருஷம் இப்போ தான் இந்த திருவிழா நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பார்த்ததில்லை. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கச்சேரி, மியூசிக் கச்சேரிலாம் இருந்தது, கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் படப்பையில் இருக்கீங்க, யாராவது என் வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.